Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் கன்னட ஆக்டர் உபேந்திரா அவர் திரைப்படம் வந்து டிசம்பர் 20 ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படத்தோட சின்ன ஆடியோ லஞ்ச் விழாவிற்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. நமது சண்முக பாண்டியன் அவர்களும் அந்த ஆடியோ லஞ்சில் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு அவர் பேசிய விதங்கள் இருக்கிறதே மிக ஒரு அற்புதமான ஒரு சொற்பொழியாற்றியுள்ளார். என்னன்னா, சண்முக பாண்டியன் அவர்கிட்ட நீங்கள் மைக்கு கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே, இப்போ ஒவ்வொருவருக்கும் டைட்டிலாக ஹீரோ ஆன பிறகு அவங்களுக்கு பின்னாடி ஒரு பேர் வருது சார், இப்போ கேப்டன் கேப்டன் சார் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வரும்போது நீங்கள் ஜூனியர் கேப்டனா என்று கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு பதில் சண்முக பாண்டியன், ஏங்க நீங்கள் வந்திருக்கிறது சாரோட படத்திற்கு, என்னோட படத்துக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்கள் படத்திற்கு நான் என்ன பதில் சொல்லணுமோ, என்னோட படத்துக்கு நான் என்ன கேள்வி கேட்டாலும் சொல்கிறேன், இது சாரோட படம், அதனால் சார்ட்டே நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெஸ்பான்ஸோடு கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே உபேந்திரனும் பேசுகிறாப்புல. பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் நமது சண்முக பாண்டியன் அவர்கிட்ட மேடையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு துணிவோடு கேப்டன் விஜயகாந்த் எப்படி ஒரு பணிவோடு இருக்கிறாரு, அதே போலவே வணக்கம் எல்லோருக்குமே பெரிய ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உபேந்திர சாரும் எனக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு. அவரை பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பிக் ஃபேனு, அப்பாவுக்கும் பிடிக்கும். இருந்தாலும் அவர் படங்கள் நிறைய பார்த்துருக்கேன். இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில், ஏன் நம்ம தமிழ் படங்கள் ஹாலிவுட் ரேஞ்சில் பண்ண முடியாதுன்னு பார்க்கும்போது இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு தான் எனக்கு நல்லா தெரியுது அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாப்புல. இந்த திரைப்படம் ஒரு வெற்றியாகணும், ஒரு பேன் இந்தியா மூவியாக இந்த படத்தை நம்ம பார்த்து எல்லோருமே தமிழகத்தில் எல்லாருமே பார்க்கணும்னு சொல்லி சண்முக பாண்டியன் பேசியிருக்கிறாரு. முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாள் கழித்து தனியாக ஒரு சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு மேடை ஏறி பேசுகிறத பார்த்தது மிக அற்புதமாக இருக்கிறது. இதுபோல் படைத்தலைவனோட ஆடியோ லஞ்சுக்கும் இந்த மாதிரி மிக பிரமாதமாக பேசுவார். நல்ல ஒரு பேச்சாற்றல் மிக்கவர் நமது சண்முக பாண்டியன். நேற்று அந்த பேச்சு பேசினது மிக அற்புதமாக இந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிக்கிறது. கேப்டன் புகழ்.